அனைவருக்கும் வணக்கம் நட்சத்திர பொது பலன்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் பெரும்பாலும் எப்படி இருக்கும் இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க அதே போல உடைய குடும்ப வாழ்க்கை தொழில் வாழ்க்கை மேலும் உத்தியோக வாழ்க்கை அதே போல கல்வி முறை கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமைது மேலும் உடைய திருமண வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி அமைது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான பிடிச்ச ஒரு ஜெனரல் பிடிச்சனா உங்களுக்கு நான் கொடுக்குறேன் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பில் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்கு

கொடுப்பாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போயிட்டு உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஆலோசனை கேட்டோம்னா அதுக்கு ஒரு பெஸ்ட் ரெமடியா கொடுப்பாங்க ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமா போறோம்னாக்கா அதுக்கு சிறந்த ஆலோசனையை வாரி வழங்குறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது அதே போல தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அடுத்தா பார்த்தோம்னா எந்த வேலையும் ஆராய்ந்து சிறப்பாக செய்யறதுல ஒரு நிபுணரா இருப்பாங்க இவங்க கிட்ட எந்த ஒரு வேலையும் படைக்கலாம் இவங்களுக்கு அந்த வேலையை பற்றி தெரிலேனாலும் அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பெஸ்டா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவருடைய சிந்தனை எல்லாம் சிறப்பான முறையில் அமைந்திருக்கும் மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும் சூரியனுடைய நட்சத்திரம் தலைமை தாங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அதே போல சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்களை பார்க்கறதுக்கு ஏதோ முரட்டுத்தனமானவர் போல தெரிஞ்சாலும் உள்ளத்துல மென்மையை கொண்டவர்கள் மென்மையான ஒரு மனநிலையை கொண்டவர்கள் தான் கொஞ்சம் பேசி பழகினாக்கா கூடிய மறுபக்கம் வெளிப்படும் பொறுமையா எல்லா விஷயத்தையும் எடுத்து கூறுவாங்க அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும் அதே போல கல்வியா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி எல்லாத்துலயும் முன்னணியில் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இதிலயும் நம்ம தனித்துவமா இருக்கணும் முன்னணியில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தனித்துவமான தவறான எண்ணம் இருப்பாங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல இவர்களை அடிச்சுக்க முடியாது ஆகவே இவர்கள்ட்ட வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏதோ ப்ராப்ளத்தோட வருவாங்க இவங்க கிட்ட ஒன்று பேசிட்டாங்கனாக்கா அவங்களோட ப்ராப்ளம் ஒண்ணுமே இல்லாம போயிடும் அதுக்கு ஒரு சிறந்த ஒரு சொல்யூஷனை கொடுத்துருவாங்க ஸோ அப்படி ஒரு சிறந்த ஒரு சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க மேலும் மிகச்சிறப்பான குணங்களை உடையவர்கள் தன்மையானவங்க யாருக்கு மரியாதை கொடுக்கணும் யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு புரிதல் இவர்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும் மேலும் இவர்கள் வந்து இந்த இசை கலைகள் மேல சிறந்த நாட்டமுடையவர்களா இருப்பாங்க அதிகமாக பாடல் கேட்கறது அதிகமாக கலை சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள்ல ஈடுபடுறது அது சம்பந்தமான விஷயங்களை அதிகமா படிக்கிறது பாக்குறது இதெல்லாம் இவர்களுக்கு அதிகமான ஆர்வம் அப்படிங்கறது இருக்கும் அதே போல இந்த நட்சத்திரம் வந்து சூரிய பகவான் ஆட்சி செய்யறதுனால எதற்கெடுத்தாலும் சுல்லுன்னு கோபம் வந்துரும் கோபம் அப்படிங்கிறது கோபம் கொஞ்சம் அதிகமா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வரும் ஆனால் உடனே சாந்தம் அடைஞ்சிருவாங்க அதுதான் அந்த நட்சத்திரத்தோட ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம் எந்த அளவுக்கு கோபப்படுறாங்களோ அந்த அளவுக்கு உடனே சாந்தம் ஆயிடுவாங்க அதே போல உழைக்கிறதுக்கு சளைக்க மாட்டார்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு உழைச்சி நம்ம செய்யணும் எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் சரி அதை ஒரு வழி பண்ணிடலாம் அந்த வேலையா நானா அப்படிங்கிற மாதிரி அந்த வேலை வேலை கூட போட்டி போட்டுட்டு வேலை செய்யறதுக்கு சலிக்காம அந்த வேலையை பார்ப்பாங்க வெறும் உழைக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த உழைப்பிற்கேற்ற ஆதாயத்தையும் இவர்கள் அடைவாங்க அதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயம் அது மட்டும் இல்லாம குடும்பத்தினர் மீது அதிக பாசம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும் சொந்த பந்தங்களா இருக்கட்டும் எல்லாருமேலையும் பாசம் உடையவர்களா இருப்பாங்க உற்றார் உறவினர்கள் எல்லோரிடமும் கனிவோடு நடந்து கொள்வாங்க அது இவர்களுடைய ஒரு இயற்கையான ஒரு குணம் அது மட்டும் இல்லாம எந்த ஒரு வேலையும் நேர்த்தியா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அதே போல் இவர்கள் இவருடைய நண்பர்களுக்கு நேர்மையானவர்களா இருப்பாங்க அதே போல் தன்னுடைய நண்பனும் தனக்கு நேர்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க அதாவது நட்பில் நேர்மையை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க நேர்மை தவறினால் தூக்கி வீச கூட தயங்க மாட்டாங்க உண்மையா இருந்தா உயிரை கூட கொடுப்பாங்க சின்னதா ஒரு பொய் சொன்னாலும் இவர்களுக்கு கோவம் வந்துடும் டக்குன்னு தூக்கி எரிஞ்சுட்டு போயிகிட்டே இருப்பாங்க அந்த உரவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிகிட்டே இருப்பாங்க அடுத்துதான் ஒரு நேர்த்தியான உடைகளை உருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு எண்ணம் இவர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் அதவே இந்த ஆடை சம்மந்தமான விஷயங்களில் உடை சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க அதேபோல எப்போதுமே தோற்ற பொழிவோட காணப்படுவாங்க எப்போதுமே ஒரு ஆக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும் இவங்க கிட்ட போனாலே ஒரு நல்ல வைப்ரேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும் சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஒரு தலைமை கிரகம் ஒரு அரச கிரகம் அந்த கிரகத்துடைய ஆளுமையில இந்த நட்சத்திரம் வரதுனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே பாத்தீங்கன்னா உயரிய அரசாங்க பதவிகள் கிடைக்கும் அதே போல உச்சபட்சமான அதிகாரமும் அந்த அதிகாரத்தினால பெரிய புகழும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இயற்கையாவே கிடைக்குது அதே சமயத்துல உங்களுடைய சுய ஜாதகத்துல அரச கிரகங்கள்லாம் வலிமையா இருந்துச்சுனாக்கா சிறப்பான முறையில் அமர்ந்திருக்கு நல்ல யோகம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமா பெரிய உயரிய இடத்தை அரசாங்கத்தில் பிடிக்க முடியும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய சுய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் ஆறாம் இடம் அதே போல பதினோராம் இடம் பத்தாம் இடம் இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் வலுத்து அந்த வீட்டு அதிபதி எல்லாம் ஒரு சிறப்பான நிலையில இருக்காங்கனாக்கா நிச்சயமாக ஒரு அரச பதவியில ஒரு பெரிய ஒரு உத்தியோகத்தில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் குறிப்பா சூரிய பகவான் வலுத்து இருக்கணும் ஆட்சியோ உச்சமோ ஆயிருக்கணும் அப்படின்னா யோக கிரகங்களோட கஞ்சக்ஷன்ல இருக்கணும் அப்படி இருக்கும்போது நிச்சயமா நல்ல பலன்கள் அரசாங்க உத்தியோகம் சார்ந்த வகையில் கிடைக்குது அதே போல எப்போதும் நேர்மையை கூடியவர்களா இருப்பாங்க அதனால நிறைய இவர்களுக்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ஆணவம் இருக்கும் ஒரு கர்வம் இருக்கும் அந்த ஆணவமும் கர்வமும் எப்படி இருக்கும்னாக்கா நான் நல்லவன் நான் உண்மையானவன் அப்படிங்கறதுல அந்த ஒரு தன்மையை வெளிப்படுத்துவாங்க நான் யாருக்கும் இந்த பாவமும் செய்யல என் வழியில நான் போயிட்டு இருக்கேன் என் வழியில யாரும் குறுக்க வராதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இவர்கள்ட்ட வெளிப்படும் அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அலைசி ஆராய்ந்து நியாயமான தீர்வை வழங்குறதுல இவர்கள் அடிச்சுக்க முடியாது அதே போல கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க நல்ல குணம் நிறைந்த குணவானாகவும் இருப்பாங்க மேலும் இந்த இனிப்பு பண்டங்களை விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க அது மட்டும் இல்லாம வீர கலைகள் மேல ஆர்வம் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு சூடான உணவுகளை விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க இருக்க மாட்டாங்க நட்சத்திரத்துக்குரிய குணம் அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நோயுடைய தாக்கம் அப்படிங்கிறது தான் இருக்கும் அதே போல அந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்துல சேர்ந்தவர்களுக்கு ஒரு கசப்பான ஒரு நினைவுகள் தான் ஏற்படுது கூட கரராக தான் நடந்து கொள்வாங்க விட்டு கொடுத்து போக மாட்டாங்க அது இவர்களுடைய ஒரு சின்ன மைனஸ் நான் பாக்குறேன் மேலும் தான் கொண்ட கொள்கையில ஒரு விடாப்படியா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க யாருக்காகவும் தன்னுடைய கொள்கையை மாத்திக்க மாட்டாங்க அடுத்ததா குழந்தைகளை சிறப்பாக வளர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க அதிகமான

கல்வி சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் எப்படி அமைது அப்படின்னு பாக்கும்போது ஆரம்பத்திலே சொல்லி கல்வியில கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதுல பிரகாசம் அடைவாங்க பெரும்பாலும் மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய ஒரு துறையை இவர்கள் தேர்ந்தெடுத்து படிப்பாங்க சோ அந்த துறையில ஒரு பிரகாசமானவரா மாறுவாங்க மேலும் அந்த மருத்துவ கல்லூரி மடி மருத்துவம் சார்ந்த படிப்பு சோ அதுல எல்லாம் ஒரு சிலருக்கு ஈடுபாடு அப்படிங்கறது ஏற்படும் அடுத்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள பொறுத்த அளவுல இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்யக்கூடாது அத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது மற்றபடி இந்த நூல் ஏற்றுமதி மருந்து வணிகம் கைவினை பொருட்கள் சம்பந்தமான வணிகம் இதுல அதிகபட்ச நன்மைகளை பெற முடியும் அது மட்டும் மருத்துவம் அல்லது பொறியியல் அதிகமான சிறப்பை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கொடுக்குது அதே போல உத்தியோகம் சார்ந்து பார்க்கும் அந்த போதனை அதாவது வழக்கறிஞர் அப்படி ஆசிரியர் துறை அப்படி இல்லைனாக்கா கல்லூரி பேராசிரியர் துறை அதே போல மனநல மருத்துவர் மற்றவர்களுக்கு போதனை செய்து அவர்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துற மாதிரியான ஒரு தொழிலோ உத்தியோகமோ இவர்களுக்கு பெரும்பாலும் அமைது அடுத்ததா குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவு

ங்கிறதுனால சில சமயங்கள்ல கசப்பான நினைவுகள் எட்டி பார்த்துட்டு போகும் ஆனா மறுபடியும் பாத்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை தண்ணி இவருடைய பக்கத்துக்கு வந்துருவாங்க அது ஒரு முக்கியமான விஷயம் அடுத்தது மெயினா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகமா வரும் அதனால இவர்களுக்கு ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு மேலும் இந்த இதயம் சம்பந்தமான நோய் உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் அதே போல ஒற்றை தலைவலி கண்கள்ல கோளாறு காது வலி இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுலாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பு மேலும் இன்னும் சில விஷயம் சொல்லணும்னாக்கா பெருசா ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடியவர்களா இருப்பாங்க புதிய நண்பர்களுடைய அறிமுகம் இவர்களுக்கு அடிக்கடி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அதனால நல்ல முன்னேற்றமும் ஏற்படும் அதே போல பிள்ளைகளை வந்துட்டு ஏதோ வளர்க்கிறோம் அப்படிங்கிறதுக்காகலாம் எல்லாம் வளர்க்க மாட்டாங்க பிள்ளைகளை வந்துட்டு ஒரு உயர்ந்த லட்சியத்தோட வளர்ப்பாங்க கண்டிப்பா அதிகமா இருக்கும் பிள்ளைகள் மேல அதே போல இந்த நட்சத்திரத்துல சேர்ந்தவர்களுக்கு முப்பது வயசுக்கு மேலதான் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இயற்கையா ஏற்படுது இது வரைக்கும் ஒரு ஜென்ரல் பிரடிக்ஷனா பார்த்தோம் ஜென்ரலா கிருத்தி நட்சத்திரத்துல பிறந்த நாலு பாதத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு ஜென்ரல் பிரடிக்ஷனா பார்த்தோம் இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாதம் வாரியான பலன்களை பார்க்கலாம் அதாவது நான்கு பாதங்கள் இருக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல நான்கு பாதத்துக்குமான பர்டிகுலர் பலன்களை டீட்டெயிலா பார்க்கலாம் நீங்க என்ன நட்சத்திர எந்த பாதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு நட்சத்திரம் தெரியும் ஆனா எந்த பாதம்னு தெரியாது அதே உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து உங்களுடைய நட்சத்திரத்தை தெளிவாக ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க சில பேர் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்கு பாதம் இந்த நான்கு பாதத்தில் ஏதோ ஒரு பாதத்தில நீங்க பிறந்திருப்பீங்க சோ அதை நீ தெளிவாக க்ளாரிஃபை பண்ணுங்க

பதவிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதிகாரமான பதவியில அமரக்கூடியவர்களா இருப்பாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல யாராச்சும் தவறு செஞ்சிட்டாங்கன்னா தட்டி கேட்காம இருக்க மாட்டாங்க தட்டி கேட்கறது தயங்கவும் மாட்டாங்க சிந்தனையிலும் செயலிலும் வேகமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எந்த ஒரு காரியத்தையும் நினைத்த உடனே முடிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம் அந்த ஒரு வேகம் இவர்கள்ட்ட இயற்கையாவே இருக்கும் எதையும் ஒத்தி போடுவதை பெரும்பாலும் இவர்கள் விரும்புறது கிடையாது இதுதான் அந்த பாதம் ஒண்ணுல பிறந்த கூடிய வெற்றியின் ரகசியமா நான் பாக்குறேன் அதே போல கல்வியிலையும் சிறந்த ஒரு வெற்றி சிறந்த ஒரு முயற்சி தேர்ச்சி அதுலேயும் நல்ல ஒரு தேர்ச்சி அப்படிங்கிறதே இவர்களுக்கு இயற்கையாகவே அமைது பெரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடியவர்களாக இருப்பாங்க பெரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோட எண்ணத்தோடு ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி அடைந்தாலும் சாந்தமா இருப்பாங்க தற்பெருமை பெரும்பாலும் பேச மாட்டாங்க தற்பெருமை கொள்ள மாட்டார்கள் அதே போல குடும்பத்தினருடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க மனைவி மக்களுக்காக எதையும் விட்டுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எப்போதும் வீட்டில் உறவினர்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும் எப்போதும் நம்மளை சுத்தி ஒரு நாலு பேர் இருக்கணும்பா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விசேஷங்களை கூட இவர்கள் முன்னிருந்து நடத்தி கொடுப்பாங்க அதே போல இந்த பாதம் ஒண்ணு பிறந்தவர்கள் இளம் வயதிலேயே ஒரு நிலை அடைஞ்சிருவாங்க ஒரு வெற்றியான ஒரு நிலை அடைஞ்சிருவாங்க சாதனை அதிகமா இருக்கு அடுத்ததா பாதம் இரண்டுல பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு பாத்தோம்னாக்கா நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் ராசி அதிபதி சுக்கரன் ஏன்னா இவங்க ரிஷப ராசியை சேர்ந்தவர்களா இருப்பாங்க ஆகவே சுக்கிரன் ராசி அதிபதியா வருவாரு நவாம்ச அதிபதி சனி பகவான் வருவாரு ஆகவே இவருடைய காம்பினேஷன் எப்படி இருக்குனாக்கா சூரியன் பிளஸ் சுக்கரன் பிளஸ் சனி இதுதான் இவருடைய ஒரு காம்பினேஷனா இருக்கு இந்த காம்பினேஷன்ல பிறந்த கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எல்லோரிடமும் அன்பு செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க அனைவரிடமும் தகஜமாக பழகக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு

பற்று இருக்கும் வாசனை திரவியங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க எப்போதுமே சிரித்து பேசக்கூடியவர்களா இருப்பாங்க சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல இந்த பாதம் ரெண்டுல பிறந்தவர்கள் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க கோபத்தில் மற்றவர்களை கடுமையாக பேசினாலும் உடனே அன்பால அரவணைத்து செல்ல செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க டக்குனு கோவப்பட்டுருவாங்க ஆனா டக்குனு அவர்களை அரவணைச்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு அவங்க கிட்ட உடனே சேரக்கூடியவர்களா இருப்பாங்க சில நேரங்களில் சோம்பேறித்தனமான காரியங்களை முடிப்பதில் சுணக்கம் காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க பல போராட்டங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் எப்படியோ ஒரு விஷயத்தில் சக்சஸ் ஆயிடுவாங்க அது இவர்களுடைய ஒரு இயற்கையான ஒரு குணாதி அடுத்ததா பாதம் மூன்றுல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மேலே பார்த்த காம்பினேஷனும் இந்த காம்பினேஷனும் ஆல்மோஸ்ட் சேம் தான் அதாவது சூரியன் தான் ராசி அதிபதி தான் நவாம்சாதிபதியும் சனி பகவான் தான் சூரியன் சனி இந்த வருவாங்க ஆனா இவர்கள் கொஞ்சம் மாறுபட்டவர்கள் மேலே பார்த்தவர்களோட இவர்கள் வந்து கொஞ்சம் மாறுபட்டவர்களா இருப்பாங்க ஆகவே இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களை பார்த்தோம்னாக்கா மனசாட்சிப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க நீதி நேர்மைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவர்களோட பழகிறதுல

அந்த புகழ்ச்சி மேல விருப்பமுடியவர்களா இருப்பாங்க குடும்பத்தினரிடம் பட்டும் படாமல் இருப்பாங்க ஆனாலும் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களா இருப்பாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமான ஈடுபாடு இருக்கும் அதே சமயத்தில் முப்பத்தி அஞ்சு நாற்பது வயதுக்குள்ள வாழ்க்கையில நல்ல நிலையை அடையக்கூடியவர்களா இருக்கும் இருப்பாங்க அடுத்ததா பாதம் நான்குல பிறந்த கூடிய குணாதிசயம் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் நட்சத்திராதிபதி யாருன்னு சூரியன் தான் ராசி அதிபதி சுக்கரன் நவாம்சாதிபதி குரு பகவான் அதாவது பாதம் ஒன்னும் பாதம் நாலுக்கும் ஒரே மாதிரியான காம்பினேஷன் தான் வரும் சூரியன் பிளஸ் குரு பட் ஆனா இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் மாறுபட்டவர்களா இருப்பாங்க அதாவது பல துறைகள்ல இந்த நட்சத்திரத்தினுடைய பாதத்தில் பிறந்தவர்கள் நிபுணர்களா இருப்பாங்க பல விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க பல துறை சார்ந்த விஷயங்களையும் புரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க எந்த ஒரு சத்தியம் தவறாம செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க கல்வி சிறப்புற்று இருப்பாங்க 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 மேலும் அடக்கத்தோட நடந்து நடந்து மதித்து அதே இன்னொரு விஷயம் என்னன்னு கேள்விகள் பெரிய பதவிகள் தேடி வந்தாலும் பெரிய பதவியில போய் அமர்ந்தாலும் அடக்கத்தோடு மேலும் இரக்க குணம் அதிகமா கொண்டவர்கள் மற்றவர்கள் படக்கூடிய துன்பத்தை கண்டு இரக்கம் கொண்டு இவர்களால் செய்ய முடிஞ்ச ஒரு உதவியை அவர்களுக்கு செய்வாங்க கஷ்டப்படுறவங்களை பார்த்தா உதவி செய்ய வேண்டும் எண்ணம் இவர்களுக்கு நமக்கு இயற்கையாவே வரும் எப்போதும் நல்லதே நினைக்க வேண்டும் நல்லதே செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல நினைத்த போதெல்லாம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல பொல்லாதவர்களை கண்டால் விலகிக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் யாராச்சும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கற பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு அப்படியே நைசா நழுவி போயிடுவாங்க ஏன்னா இவர்களுக்கு அந்த சண்டை சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசா ஈடுபாடு இருக்காது அதுல ஏதோ ஒரு அச்சம் வந்து இவர்கள் அப்படி நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்து போயிடும் தனியா ஆகவே சண்டை நடக்கிற இடத்துல இவர்கள் இருக்க மாட்டாங்க அப்படியே விலகி நழுவி போயிடுவாங்க மேலும் பெற்றோரிடம் மிகுந்த பாசம் நம்முடையவர்களாக இருப்பாங்க மேலும் பெற்றோருடைய வார்த்தைகளை மீறி எதையும் செய்ய மாட்டார்கள் அதே போல இந்த சகோதரிகள் யாராச்சும் இருக்காங்கன்னா சகோதரிகளுக்கு திருமணம் செய்து முடித்த பிறகுதான் நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க கோவில் திருப்பணிகளிலும் சமூக நல பணிகளிலும் ஆர்வம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அது சார்ந்த துறைகளில் பெரும்பாலும் ஈடுபடுவாங்க அடுத்ததான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான் சிவபெருமான் ஸோ இந்த இரண்டு தெய்வத்தையும் நீங்கள் வழிபட்டு வர நீங்கள் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் மன அமைதி கிடைக்கும் மெயினான விஷயம் மன அமைதி மன அமைதி கிடைச்சிட்டாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைச்சிடும் மன அமைதி கிடைச்சிட்டா உடல் ஆரோக்கியம் கிடைச்சிடும் உடல் ஆரோக்கியம் கிடைச்சிட்டாக்கா நீங்கள் தொடர்ந்து இயங்க முடியும் நீங்கள் தொடர்ந்து இயங்குனீங்கனாக்கா நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம் அந்த விஷயங்கள்லாம் உங்கள் கையில் கிடைக்க ஆரம்பிச்சிடும் ஸோ இதுதான் இதில் உள்ள சூட்சமம் ஓகே இது வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசை அவர்கள் விஷயங்களை பத்தி பார்த்தோம் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் நட்சத்திரம் சார்ந்த வகையில நீங்க என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அது சார்ந்த விஷயத்தையும் நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக ரிலீஸ் பண்றோம் வீடியோவா மேலும் நம்மளுடைய சேனல் அதுக்கு முன்னாடி ராசி லக்னம் பிறந்த தேதிக்கான பலன்கள் இதெல்லாம் ஒரு ஜென்ரல் பிரிடிக்ஷனா உங்களுக்கு சோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க டைம் இருக்கும்போது அது மேலும் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பேர் பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார பலன்களும் பதிவிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அப்படிலாம் நம்ம சேனல் அவைலபிளா இருக்கும் சோ அந்த கோச்சார பலன்களையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது போது பாருங்க அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் ஏதோ ஒரு வகையான ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள்